ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikkaasai சீரியலோடைய அப்கமிங் எபிசோட் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி வந்து ரொம்பவுமே வந்து டென்ஷனாக இருக்காங்க. ஜீவா வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டு போயிட்டாலே நம்மளுடைய உண்மை எல்லாமே தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து கோவத்தில் இருக்காங்க. உடனே வந்து இதான் சரியான சமயம், மனோஜ் கிட்ட பேசி மனோஜ் மனசை எப்படியாவது மாற்றி மனோஜை நம்மளோடய கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஒரு பிளானையும் வந்து போடுறாங்க ரோகிணி. உடனே வந்து மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. மனோஜ், இந்த மாதிரி நான் உனக்காக தானே எல்லாமே பண்ணேன், ஆனால் நீ என்னை விட்டு கொடுத்து பேசிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட கேட்குறாங்க. நான் என்ன ரோகிணி பண்ணேன், நீ தான் வந்து சொல்லலாம்னு சொன்ன, நான் சொல்லாமல் விட்டுட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று எல்லோரும் பார்த்து சிரிச்சாங்க, நீ வந்து காப்பாற்றினியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு மனோஜ். உடனே வந்து ரோகிணியும் ரொம்ப கோவமாக, ஏன் மனோஜ் நீ மட்டும் இப்படி இருக்க, நான் மட்டும் வரலன்னா உன் லைஃப் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா, நீ அதே மாதிரி ஷோரூமே வைக்காமல் அப்படி தான் இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ எனக்காக கூட நிற்கலை இல்லை, எத்தனை பேர் எல்லாரும் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, உங்கள் அம்மா என் கண்ணத்துல அறையிறாங்க, அப்போ கூட நீ எனக்காக சப்போர்ட் பண்ணணும்ல, ஆயிரம் தான் நான் தப்பே பண்ணியிருந்தாலும் நீ ஒரு புருஷனாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணல மனோஜ், அந்த விதத்தில் நீ தவறிட்ட மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து நைஸாக வந்து பேசுகிறாங்க மனோஜ் கிட்ட. ஆனால் இந்த இதெல்லாம் மனோஜ் வந்து கண்டுக்கிற மாதிரியே கிடையாது. உடனே வந்து ரோகிணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் இங்கே பாரு, உங்கள் அம்மா வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, அதுவும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் நான் வந்து அசிங்கப்பட்டுட்டேன், இதுக்கு மேலே என்னால் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து நான் கிளம்புறேன் மனோஜ், இதுக்கப்புறம் வந்து உன் இஷ்டம், நீ வரத்தான் தான் என் கூட வா, ஓகேவா, என்னால் இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கவே முடியாது மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க ரோகிணி. உடனே மனோஜ் வந்து இவ எங்கே போயிட போகிறா, வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து ரோகிணி வந்து வித்யா வீட்டுக்கு உடனே கிளம்பி போயிடுறாங்க. வித்யா வீட்டுக்கு போன உடனே வந்து செமத்தியாக வந்து சிரிக்கிறாங்க, ஊந்து ஊந்து சிரிக்கிறாங்க. உடனே வந்து வித்யா பார்த்துட்டு, என்னடி சிரிக்கிற, நேற்று என்னமோ ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டில் பிரச்சனை எல்லாத்தையும் உண்மையெல்லாம் ஜீவா சொல்லிட்டா என் இதுவே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, மறுபடியும் ஏதாவது போய் சொல்லி ஏமாத்திட்டியா சமாளிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வித்யா. ஊந்து ஊந்து மறுபடியும் அவங்க சிரிப்பை நிறுத்தாமல் சிரிச்சிட்டே இருக்காங்க. டி வித்யா வந்து டி சொல்லிட்டு ஏதாவது சொல்லிட்டாவது சிரியாண்டி, ஏன்டி இப்படி தனியாக சிரிச்சிட்டு இருக்க, என்னன்னு சொல்லேன்டி, நானும் சேர்ந்து சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்கிறாங்க. அப்பயுமே ரோகிணி வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு, என்னடி மறுபடியும் ஏதாவது பிளான் போட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கேட்குறாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் மனோஜ் கிட்ட பேசினேன், இந்த மனோஜ் கிட்ட வந்து பேசிட்டு அவன்கிட்ட சண்டை போட்டு நான் இங்கே கிளம்பி வந்துட்டேன், ஏன்டி இப்படி பண்ணுற, அவன்கிட்ட சண்டை போட்டு வந்துட்டா என்ன பண்ணுவ இப்போ நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வித்யா. உடனே வந்து ஏய் நம்ம நினச்சோம்லடி இவ்வளோ நாள் வந்து, ஏய் நம்ம நினச்சோம்லாம் இல்லை, நீ பிளான் போட்டேன்னு சொல்லு, நான் என்னையும் ஏன்டி கூட்டு சேர்க்குற அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கேட்குறாங்க. அதாண்டி நான் நினச்ச மாதிரி வந்து மனோஜை எப்படியோ தனியாக கூட்டு வரணும்னு நினச்சல, அது இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி, எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து கேட்குறாங்க.
அதுவும் வந்து முத்துவாலே நடக்க போகுதுடி. என்னது முத்து உங்களை இது பண்ணி வைக்க போகிறானா? என்னடி சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல. புரிகிற மாதிரி ஏதாவது சொல்லாண்டி, இவ்வளோ நேரம் சொல்லாமலே சிரிச்சிட்டு இருந்த அதுவும் புரியல, இப்போ சொல்கிற அதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது புரிகிற மாதிரி சொல்லி தொலையாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து ரோகிணி கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து ஜீவாவை கூப்பிட்டு வந்தானா, கூப்பிட்டு வந்து ஜீவாவும் வந்து உண்மையை எல்லாத்தையும் சொன்னாளா, எனக்கு குழந்தை இருக்குது எல்லாத்தையுமே சொன்னாளா, அப்பயுமே வந்து முத்துவால் தான் வந்து எனக்கு இப்பயுமே நல்லது நடக்க போகுது, அவன் கெட்டதுலேயும் ஒரு நல்லது தெரியும், அவன் எனக்கு முத்து வந்து நல்லது தாண்டி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து ரொம்பவுமே இதுவாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் முத்து உனக்கு என்னடி நல்லது பண்ணான், ஏய் அவன் ஜீவாவை கூப்பிட்டு வந்தானா, அவன் சொன்னானா, இப்போ நான் வந்து கோச்சிக்கிட்டு வர மாதிரி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இம்மா நாள் வந்து முத்து தாண்டி வீட்டை விட்டு வெளியே போனால் நீ ஏன் வீட்டை விட்டு வெளியே போகிற பார்லரம்மா அது இதுன்னு ஏதாவது கேள்வி கேட்டுகிட்டே இருப்பான்டி, வீட்டை விட்டு வெளியே போக விட மாட்டான்டி. நான் ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தேன் வீட்டை விட்டு வெளியே வர்றது, ஆனால் இப்போ அவனாலே நடக்குதுன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடி அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து கேட்குறாங்க. அதான்டி மனோஜ் கிட்ட வந்து இப்போ நான் வந்து பேசிட்டு வந்துட்டேன், இந்த மாதிரி வந்து பேசிட்டு வந்ததுனால ஆன்ட்டியும் வந்து இதுக்கப்புறம் உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வா, உங்கள் அப்பா கிட்ட வந்து காசு வாங்க, அதெல்லாம் வந்து எப்படியும் கேட்க மாட்டாங்க. மனோஜும் வந்து ரோகிணி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தேடி வருவான், ரோகிணி எங்கே போயிட்டா, ரோகிணி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அவனால் எதுவுமே தனியாக பண்ண முடியாதுடி, நான் இருந்தால் தான் ஏதாவது பண்ணுவான் அவன் மனோஜ், அதனால் கண்டிப்பாக அவன் என்னை தேடி வருவான். சரிடி அவன் உன்னை தேடி வரலன்னா என்ன பண்ணுவ, அதெல்லாம் தேடி வருவான்டி, என்னடி இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிற அப்படின்னும் போது, அப்படியும் அவன் வரலன்னா நீ தான் பேச போகிற. என்னது நான் பேச போகிறேன்னா என்னடி பேச போகிறேன், என்னை ஏன்டி கோத்து விடுற அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து கேட்குறாங்க. ஏய் இங்கே பாரு வித்யா, எனக்காக இதுக்கு மட்டும் செய்ய மாட்டியா, நீ வந்து கேட்க வேண்டியதான். உடனே வந்து ரோகிணி வந்து தனியாக இருக்கா, மனோஜ் நீ இங்கே வந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கேளு, அப்போ அவனே வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரிடி அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து கேட்க, உடனே ரோகிணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து எப்படியாச்சும் மனோஜை நான் வந்து வீட்டை விட்டு வெளியே கூப்பிட்டு வந்துடுவேன், உடனே வந்து கிறிஷு தான் என் பையன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சூழல் எல்லாத்தையுமே மாற்றிடுவேன், கிறிஷையும் வந்து அப்பான்னு சொல்லிட்டு இவனை சொல்லி வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு வீட்டில் வந்து தங்க போகிறேன்றியே அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, எப்படி தங்குவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தனியாக ஒரு வீடு பார்த்து இப்போதைக்கு மனோஜ் கிட்ட வந்து இப்போதைக்கு வா வித்யா வீட்டில் இருக்கான், அப்படியே வந்து வித்யா வீட்டில் வித்யா இருக்கிறது உனக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா தனியாக ஒரு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. உடனே வித்யாவும் ஆல்ரெடி உங்கள் அம்மாவுக்கும் பையனுக்கும் வாடகை கொடுக்க முடியாமல் தான் இருக்க, ஆல்ரெடி பிஸ்னஸ் வேறு டவுன் ஆகி போயிருக்கு, இதில் என்னடி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கேட்க, உடனே ரோகிணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு தாண்டி அவன் வந்து வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஒரே குடும்பமாக ஆகிடுவோம், நம்ம ஏன் தனித்தனியாக இருக்கணும், ஒரு கிறிஷு அம்மா ஏன் தனியாக இருக்கணும், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் பிளானை வந்து வித்யா வந்து, ஏய் நீ பெரிய ஆள் தாண்டி, எப்படியாச்சும் உனக்கு மட்டும் ஏதாவது சாக்கு கிடச்சிடுதுடி அப்படின்னு சொல்லிட்டு நீ என் ஃப்ரெண்டா இல்லையாடி வித்யா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கேட்குறாங்க. ஏ என்னடி நான் உன் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏன் ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து ரோகிணி, எப்படியா இருந்தாலும் அவங்களோட தொல்லை இல்லாமல் நானும் மனோஜும் சந்தோஷமாக நான் ஆசைப்பட்ட மாதிரியே குடும்பத்தோட இங்கே சந்தோஷமாக இருக்க போகிறேன் வித்யா, அது கூடிய சீக்கிரமே வந்து நடக்க போகுது. இது எல்லாமே வந்து உன் கையிலையும் கொஞ்சம் இருக்குது, என் கையில் என்னடி இருக்குது? அதான் சொன்னேனேடி, ஒரு வேளை மனோஜ் வரலன்னா நீ அவனை பேசி இங்கே வரவை, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்குமே ஃபஸ்ட்டு வந்து ஜீவா வந்து எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறம் வந்து கடுப்பாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை நம்ம எப்படி யோசிக்க முடியுமோ அப்படி யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து வித்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தா மனோஜ் வந்து என்ன ரோகிணி போனா வரலையே, சரி சாயந்தரம் வந்துடுவா, அவள் ஏதோ துணியெல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலையே, அவள் எப்படி ட்ரெஸ் எல்லாம் எல்லாமே எப்படி எங்கே போய் தங்குவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து விஜயா வந்து வராங்க. என்னடா மனோஜ் அப்படிங்கம்மா, இந்த மாதிரி ரோகிணி வந்து வீட்டை விட்டு போயிட்டாமா. ஏ அவள் போனா போனா போட்டேன்டா, விடுறா, அவள் கிடக்குறா, திரும்ப வந்துட போகிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மனோஜோம்மா அவள் திரும்பலாம் வரமாட்டாம்மா, என்கிட்ட சொல்லிட்டு தான்மா போனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மனோஜும். உடனே விஜயா வந்து, ஏய் அவளை பற்றி நம்ம உண்மையெல்லாம் கேட்க ஆரம்பித்தா அவள் இந்த மாதிரி கோச்சிட்டு போயிடுவாளா, ஏய் இதெல்லாம் அவள் நம்மளை ஏமாத்துறாடா, தயவு செஞ்சு அவள் ஏமாத்துற வலையில் நீ விழாத மனோஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நீங்களாம் இவ்வளோ பேர் இருந்தோம் எனக்கு அவள் இல்லாத ஒரு மாதிரி இருக்குமா, எனக்கு ரோகிணி தாம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து விஜயா கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து, டேய் அவள் இதெல்லாம் திட்டம் போட்டு பண்ணுறாடா, புரிஞ்சுக்கோடா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து எதுவுமே அப்பயுமே வந்து மனோஜ் வந்து ஒத்துக்கிற மாதிரி இல்லை. மா நான் வந்து ரோகிணி கிட்ட போகிறேம்மா, கண்டிப்பாக நான் ரோகிணி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயா டே போகாத போகாத அப்படி சொல்கிறாங்க. உடனே வந்து ரோகிணிக்கு வந்து கால் பண்ணுறாரு மனோஜ். என்ன ரோகிணி, நானும் வரேன் ரோகிணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வா மனோஜ், நான் உன்னை எதுவுமே சொல்லலை, நீ யோசி, நீயே யோசித்து முடிவெடு, நான் உன்னை எதுவுமே சொல்லலை, நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு நான் உன்னை சொல்லலை. உங்கள் அம்மா இது என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, இதுக்கு மேலே என்னால் அந்த குடும்பத்தில் வாழவே முடியாது, புரியுதா, நீ வேணா என் கூட வா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதெல்லாம் வேணாம் ரோகிணி, இங்கே வந்துரு, நான் அம்மா கிட்டே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அதையுமே வந்து ரோகிணி ஏற்றுக்கிற மாதிரி, மனோஜ் ஏன் திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்க, எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் எப்படி வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. மனோஜ் வந்து ப்ளீஸ் ரோகிணி எனக்காக வந்துடுறேன், அம்மா என்ன பேசியிருந்தாலும் வந்துடுறேன், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கே அங்கே மரியாதை இல்லை மனோஜ், இதில் நான் வந்து அங்கே வந்து எனக்கும் மரியாதை இல்லாமல் எல்லாருமே வந்து மீனா கூட இப்போ என்னை வந்து சீப்பாக ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரோகிணி.
இதுக்கு மேலே என்னால் திரும்ப வீட்டுக்கெலாம் வர முடியாது மனோஜ், நீ வேணா வா, நான் வித்யா வீட்டில் தான் இருக்கேன், இப்போதைக்கு நம்ம வித்யா வீட்டில் இருப்போம், அதுக்கப்புறம் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், உனக்கு பிடிக்கலன்னா நம்ம வேறு வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த விஜயா வந்து கோவப்படுறாங்க. இந்த பணக்காரி வந்து என் பையனை வந்து என்கிட்டேருந்து பிரித்து கூட்டு போக பார்க்குறாளே, அவள் நினச்ச சதி திட்டத்தெல்லாம் போட்டு பயன்படுத்துகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரொம்பவுமே வந்து கோவப்படுறாங்க. ஐயோ இந்த பணக்காரங்களை இதுக்கு தான் வந்து கல்யாணமே பண்ணி வைக்கக்கூடாது, பிள்ளைய வந்து எப்படா பிரித்து தனியாக கூப்பிட்டு போகலான்னு இருப்பாளுங்க, இவளுங்களுக்கு இதை தான் வேலை போல் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரொம்பவுமே கோவமாக இருக்காங்க ரோகிணி மேலே. ரோகிணி இதை சாக்காக பயன்படுத்திக்கிட்டு எப்படியாச்சும் மனோஜை தனியாக கூட்டிகிட்டு போய் கிறிஷையும் அவங்க அம்மாவோடையும் சேர்ந்து குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம்னு நினைக்கிறாங்க. இந்த வரப்போகிற எபிசோடோட ப்ரோமோ தெரிஞ்சுக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். அப்கமிங் எபிசோட் வீடியோ நெக்ஸ்ட் பார்க்கலாம்.